ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரில் வந்து இன்ஸ்டாகிராம் பிஸ்னஸில் எப்படி வந்து அந்த டாஸ்க் பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் கிளியராக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க் போயிடுங்க. போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளோட வீடியோ வந்து மினிமம் 2 மினிட்ஸ்க்காச்சும் லென்த் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட ஓன் வாய்ஸில் நம்ம பேசியிருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அடல்ட் கண்டென்ட் இருக்கக்கூடாது, பார்ட் டைம் ஜாப் ரிலேட்டடாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சேம் டாப்பிக்கை நம்ம இன்னொரு வீடியோக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பான்சர் நேமை நம்ம வீடியோவில் ஓன் வாய்ஸில் நம்ம சொல்லணும். இந்த ஸ்பான்சர் நேம்ன்றது this video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the review portal site. இதை நம்ம வந்து நம்ம வீடியோவில் ஃபஸ்ட்டு சொல்லலாம், மிக நடுவில் சொல்லலாம், இல்லை லாஸ்ட்டில் கூட நம்ம சொல்லலாம். ஸோ இது எதுவுமே நம்ம ஃபாலோ பண்ணலைன்னா நமக்கு வந்து பே அவுட் வராது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து மறக்காமல் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வந்து என்ட்ரு பண்ணோம். ஃபஸ்ட்டு இதுதான் இருக்கணும். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணி இதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். வாங்க போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் இங்கே வந்து ஷோ ஆகும்.
By genreviews.online. Genreviews.online is one of the review portal site. Hi, எல்லாரும்.
ஸோ இந்த வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஹேஷ்டேகை வந்து இல்லை அந்த கம்பெனி கொடுத்தாங்களே அந்த டிஸ்கிரிப்ஷன்ஸை இதில் வந்து நம்ம போய் பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல வந்து காப்பி பண்ணிட்டேன். காப்பி பண்ணிவிட்டு கீழே வந்து நம்மளோட ஓன் டிஸ்கிரிப்ஷனை நம்ம வந்து என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ அதை நான் என்னன்றதை சொல்கிறேன். லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் நான் இங்கே பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளியராக நீங்கள் பண்ணணும். அண்ட் அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடியன்ஸுன்றதுல வந்து எவ்ரி ஒன் இருக்கணும், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடாது. அதை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே வந்து உங்களுக்கு எதுவும் இந்த ஆடியன்ஸ் மட்டும்தான் நமக்கு வந்து செக் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா அது வந்து பப்ளிக்குக்காக போகணும். அப்போ தான் வந்து நம்ம ரிவ்யூ பண்ணுவாங்க அவங்க. ஸோ அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டில் வந்து இந்த இடத்துல வந்து ஷேர் கொடுத்துட்டிங்கன்னா ஷேர் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து நம்ம எப்படி வந்து அதை லிங்க்கை காப்பி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலே வந்து 3 டாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிங்கன்னா சிலருக்கு வந்து இந்த இடம் இப்படி ஷோ ஆகும், சிலருக்கு ஷோ ஆகாது. ஸோ ஷோ ஆகாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் லைட் ஆப் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேர் ஆப்ஷன் ஷோ ஆகும். ஸோ நான் இதில் மூவ் பண்ணுறேன். மூவ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கை நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பிடு டிக் வந்துச்சா? இனி அடுத்தது பேக்குக்கு போயிடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்கை லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மினிமம் 10 வேர்ட்ஸ் இருக்கணும். ஸோ நான் வந்து கொழுக்கட்டை செஞ்சேன் அப்படின்றதுனால நான் அதுக்கேற்ற மாதிரி நான் இது பண்ணிக்கிறேன். திருநெல்வேலி ஸ்டைல் திருக்கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் சுவையான பனை ஓலை கொழுக்கட்டை செய்வது எப்படி, 10 வேர்ட்ஸ் கிட்ட வந்துச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன், நான் ஆல்ரெடி வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுத்துருந்தேன் இல்லையா, அதை பார்ப்போம். ஸோ அதுக்கு கீழே போனீங்க அப்படின்னா வியூ இன்சைட்ஸ்க்கு போனீங்க அப்படின்னா, ஓகே வியூ இன்சைட்ஸ் இல்லை, சாரி, இங்கே மோர் அப்படின்னு போங்க. மோருக்கு போயிட்டிங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். இதை அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி டைப்பே பண்ணுங்கள். நான் வேறு ஒரு இடத்துல காப்பி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இதை லாங் ப்ரெஸ் பண்ணி இதில் காப்பி பண்ணிவிடுங்க. காப்பி பண்ணிவிட்டு இதை சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்செப்ட் ஆகிடும். நீங்கள் எப்போவுமே வந்து இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் அந்த இது செலக்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு செலக்ட் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா வந்து அது இன்வேலிடாக தான் வரும். ஸோ இது ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஓகே ஆகிடும். ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து யூடியூப்பில் நான் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நான் இதை நான் சப்மிட் கொடுக்கல. ஸோ சப்மிட் கொடுத்தா கண்டிப்பாக சப்மிட் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி மெசேஜ் வரும் அப்படின்னா இந்த மாதிரி தான் மெசேஜ் உங்களுக்கு வரும். ஸோ 72 ஒர்க்கிங் ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் உங்களுடைய வீடியோ பேஜ்க்குரிய அமௌண்ட்டு. ஏன்னா அது வந்து அவங்க எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் 2 மினிட்ஸ்க்கு மேலே பேசியிருக்கீங்களா, மினிமம் 2 மினிட்ஸ் இருக்கா, அவங்க கொடுத்த அந்த ஜென் ரிவ்யூஸ் இருக்கா, நீங்கள் அந்த உங்கள் வீடியோவில் அதை சொல்லியிருக்கீங்களா, எல்லாம் க்ளீனாக கண்டென்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு அதை அமௌண்ட்டை ஆட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பண்ணணும் இந்த டாஸ்க்கு. ஸோ இந்த டாஸ்க்கு பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.